Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மொத்தம் 1 ஏக்கர் 50 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த விவசாய நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் சிங்கிபுரம் அப்படின்ற வில்லேஜில் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 1.5 ஏக்கர் விவசாய நிலம் கட் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு மொத்தம் வந்து பார்த்திங்கனாக்கா சுமார் ஒரு 3.5 ஏக்கர் இருக்குது. அதிலிருந்து 1.5 ஏக்கர் கொடுக்குறாங்க. பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 அடி 300 அடி தொலைவு வருங்க. நல்ல அகலமான பாதை வசதி, மண் பாதை வசதிங்க. கார், லாரி எல்லாமே தாராளமாக போகலாம். அந்த அளவுக்குள்ள நல்ல அகலமான பாதை வசதி இருக்குது. இந்த தோட்டத்துக்கு அடுத்ததாகவும் உங்கள் போகிற அளவுக்கு நிறைய தோட்டத்துக்காரங்க இதை ஒட்டியமாக அடுத்த லேண்டுக்கு போகிறாங்க. பாதை வசதி இருக்குது. மற்றபடி தென்னை மரங்கள்லாம் ஓரளவுக்கு நல்லா காப்பு இருக்குங்க. காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கனாக்கா கட் பண்ணி கொடுக்குற லேண்டில் கிட்டத்தட்ட ஒரு 20-25 தென்னை மரங்கள் வரலாம். நல்ல இடம் பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. மண் பார்த்திங்கனாக்கா செம்மண் அல்லாத கருமண் அல்லாத இரண்டு மண்ணும் மிக்சிங் ஆகிட்டு நல்ல ஒரு மணல் கலந்த மாதிரி கொஞ்சம் செம்மண் சாயலில் இருக்குது. மற்றபடி மண் ஓரளவுக்கு நல்ல மண் தாங்க. நல்லா பயிர் பண்ணாலும் நல்லா சிறப்பாக வரும். அதனால் இதில் தண்ணீர் வசதி இல்லை, கட் பண்ணி கொடுக்கறதுனால அவங்க கிணறுலாம் வச்சுக்கிறாங்க. அதனால் நம்ம போர் ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே நம்ம தான் ரெடி பண்ணிக்கணும் லேண்டு வாங்குறவங்க. அதனால் பாருங்கள், ஊர்லேருந்து சுமார் பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவு தான் வரும். இடமும் நல்லா இருக்குது. பக்கத்தில் வந்து வீடுகள்லாம் ஆல்ரெடி இருக்குது. அதனால் நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு கட்டி கூட நல்ல மாதிரியாக குடியிருக்கலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அடுத்தடுத்து பக்கத்தில் உள்ள தோட்டத்துலேயே நிறைய வீடுகள் அட்ஜாயின்லேயே இருக்குங்க. இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இடம் பிடிக்குதுனாக்கா கால் பண்ணுங்கள். நேரடியாக போய் சைட் விசிட் பார்க்கலாம். அதனுடைய இந்த விலை விவரம் டைரெக்ட் ஓனர்கிட்ட கேட்டு தான் சொல்லியிருக்கோம். அதனால் அவர்கிட்டே நீங்கள் நேரடியாக விலை பேசிக்கலாங்க. அதனால் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி வேறு ஏதாவது இந்த லேண்டு சம்மந்தமாக டவுட் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். இந்த தென்னை மரங்கள் எல்லாமே விற்பனையில் உள்ள லேண்டில் உள்ளது தாங்க. அதனால் வாழப்பாடி பக்கம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பாருங்கள், வாழப்பாடியிலேருந்து ரொம்ப பக்கம்.
பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.